வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் மற்றும் கஷ்டங்களை தீர்க்கும் சக்தி வாய்ந்த கடவுளாக காலபைரவர் இருக்கிறார். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே பலன்கள் கிடைக்கும். காலம் காலமாக உள்ள இந்த உண்மையை சமீப காலமாகத்தான் மக்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள தொடங்கியுள்ளனர். பைரவா என்று மனதுக்குள் நினைத்த பாத்திரத்தில் அவர் நம் முன் வந்து நிற்பார். அவருக்கு நாம் பூஜை செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, கஷ்டமான நேரங்களில் நம் மனதை ஒருமுகப்படுத்தி நினைத்தாலே போதும், பைரவர் ஓடோடி வந்து உதவுவார். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டுமானால் விளக்கினை காலபைரவர் சந்நிதியில் ஏற்றி பைரவரை 18 சுற்றுகள் சுற்றி வர வேண்டும். இந்த வழிமுறையினை 12 ஞாயிற்றுக்கிழமை 3 தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கடைபிடித்தால் நீங்கள் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாத கணவன் மனைவியர் 6 தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு சிவப்பு அரளியால் பைரவ சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பைரவர் முன்னால் மிளகை சிறு துணியில் சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் இழந்த பொருளும் சொத்துக்களும் திரும்ப கிடைக்கும். பைரவ காயத்ரியை கூறுவதால் வாழ்வில் சகல துன்பங்களும் விலகி.